வணக்கம், நான் டாக்டர் சுசி தனலட்சுமி அனேஷ். இன்றைக்குள்ள வீடியோவில் முடக்குவாதம், கை கால் வலிக்கான ஹோம் ரெமடிஸ் பற்றி பார்க்கலாம். முடக்குவாதம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முடக்குவாதம் இருந்துச்சுன்னா கை கால் வெறுப்பு தன்மை இருக்கும், ரொம்ப அதிகமான வலி இருக்கும், மூமெண்ட்ஸ் கொடுக்குறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும், இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கும், சின்ன சின்ன மூட்டுகள்லேருந்து பெரிய பெரிய மூட்டுகள் வரைக்கும் வீக்கமாக இருக்கும். ஸோ தாங்க முடியாத வலி கூட இருக்கும். இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக சரிப்படுத்த முடியலைனாலும் ஒரு சில வீட்டு வைத்தியத்தினால நம்ம இது வராமல் தடுக்கிறதுக்கும் அந்த விரப்புத்தன்மையை வந்து போக்குறதுக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லுதுன்னா, முடக்குவாதம் வர்றதுக்கான காரணமே வந்துட்டு ஆமம், அதாவது வந்து தேவையில்லாத டாக்ஸின்ஸ் வந்து உடம்புல தங்கி இருக்கிறது தான் முடக்குவாதம் வர்றதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லுது. டாக்ஸின்ஸ் எப்படி உருவாகுதுன்னா, இன்டைஜஷனாக இருக்கட்டும், கான்ஸ்டிபேஷன், அதாவது மலசிக்கல், மலசிக்கல் தான் நிறைய நோய்க்கு முக்கிய காரணமாக இருக்குது. அதில் வந்து ஒரு நோய் தான் வந்து முடக்குவாதம்னு சொல்கிறது. டைஜஷன் வந்து ப்ராப்பராக இருக்கிறதுக்கும் கான்ஸ்டிபேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கும் முதல்ல வந்து நம்ம உணவில் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும். ஒழுங்கான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து இன்டைஜஷனாக இருக்கட்டும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதன் மூலமாக நம்ம வந்து முடக்குவாதத்தை கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். என்னென்ன உணவுகள் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான காய்கறிகள் எடுத்துக்கலாம், எல்லா விதமான கீரை வகைகளும் எடுத்துக்கலாம். கீரையில் பார்த்தீங்கன்னா இந்த கீரை தான் சாப்பிட்ணும், அந்த கீரை தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. மெயினாக முடக்கருத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப பலனளிக்கும். நைட் டைமில் சாப்பிட்றத தவிர்த்துட்டு பகல் நேரங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கீரை வந்து சூப்பு மாதிரியோ இல்லை பொரியல் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். காயில் வந்து அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய காய்கள் எடுத்துக்கோங்க. கேரட், பீட்ரூட், பீன்ஸ் எடுத்துக்கலாம். பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. பூசணிக்காய் வந்து சூப் மாதிரியோ இல்லை வந்து பொரியல் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். கத்தரிக்காய்க்கு பதிலாக வந்து வழுதனக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். புடலங்காய், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி எல்லா காயுமே எடுத்துக்கலாம். பழங்களில் எல்லா வகையான பழங்களும் எடுத்துக்கலாம். எது எது எடுத்துக்க கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, கத்தரிக்காய் எடுத்துக்கக்கூடாது, கிழங்கு வகைகள் எடுத்துக்கக்கூடாது. உருளைக்கிழங்கா இருக்கட்டும், மரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், அதே மாதிரி நிலக்கடலை, பருப்பு வகைகள் இதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறது நல்லது. கூட நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. மீன் வந்து எடுத்துக்கலாம். இறைச்சி வகைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் உணவில் எப்போவுமே மைதா, கோதுமை சார்ந்த உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. எதுக்காகனா இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தும். ஸோ அது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். ஊறுகாய் எடுத்துக்கக்கூடாது. உப்பு, புளி, காரம் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். முக்கியமாக வந்து ஆவியில் வேக வச்ச உணவுகள், அதாவது இட்லி, இடியாப்பம், புட்டு, இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். சூடான சாப்பாடாக இருக்கணும். எப்போவுமே வந்து ஆறி போன உணவுகள் எடுத்துக்காதீங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி உணவுகள் எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. முக்கியமாக கஞ்சி எடுத்துக்கலாம். கஞ்சி எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க வந்துட்டு அரிசி வடிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக சுக்கு பவுடர் போட்டு எடுத்துகிட்டு வர ரொம்பவே நல்லது. எதுக்காக சுக்கு போட்டு எடுக்கணும் அப்படின்னா, மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து கம்மி பண்ணும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக தான் சுக்கு வந்து பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி உணவில் வந்து நிறைய பூண்டு எடுத்துக்கலாம், இஞ்சி எடுத்துக்கோங்க. தினமுமே வந்து பூண்டு அஞ்சுலேருந்து ஆறு பல் ஃப்ரை பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு அது கூட வந்து தேன் கலந்து சாப்பிடும்போதும் நல்லா வந்து இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும். இஞ்சி எல்லாமே சிறந்த வலி நிவாரணியும் கூட. ஸோ இதை தினமுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி கூட ரெண்டு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போதும் இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. அது மட்டும் இல்லை, கான்ஸ்டிபேஷன் வராமலும் தடுக்குது. சுக்கு இஞ்சி இது ரெண்டுமே இன்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னலாக பார்த்தீங்கன்னா சுக்கு பவுடரை வந்துட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி வந்து ஆமணக்கு எண்ணெயில் கலந்து நம்ம வந்து தேய்ச்சிட்டு வரலாம். இஞ்சி அதே மாதிரி தான் சாறு எடுத்து நம்ம மூட்டுகளை தேய்ச்சிட்டு வரும்போதும் அந்த வலி இன்ஃப்ளமேஷன் எல்லாமே கம்மியாகும். அது மட்டும் இல்லை, அந்த ஒரு சிலருக்கு வந்து காலையில் எழுந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், கை காலெல்லாம் அசைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் கூட நம்ம இஞ்சி உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், வெளியும் நம்ம பூசிட்டு வரும்போது அந்த இன்ஃப்ளமேஷன் ஸ்டிஃப்னஸ் வந்து கம்மியாகும். அதே மாதிரி மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலி வீக்கத்துக்கு சுக்கு ஒத்தலம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி தவிடு நல்லாயிருக்கும். அரிசி தவிடை வந்து சூடு பண்ணி ஒரு கிளி மாதிரி கட்டி எங்கெல்லாம் வந்து வலி வீக்கம் இருக்கோ அங்கெல்லாம் ஒத்தடம் கொடுக்கும் போதும் நமக்கு அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து ரெடியூஸ் ஆகுது. தவிடு கிடைக்காத பட்சத்தில் நம்ம ஆற்று மணல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆற்று மணலுமே இது மாதிரி சட்டியில் வறுத்துட்டு ஒரு துணியில் கட்டி கிளி மாதிரி வச்சு நம்ம ஒத்தடம் கொடுத்துட்டு வரும்போதும் அந்த வீக்கம் வலி வந்துட்டு குறையும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கை கால் வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாக இருக்கட்டும், அந்த முடக்குவாதத்தினால ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அந்த ஸ்டிஃப்னஸ் இதெல்லாமே வந்து சரியாகும். ஆனால் எப்போவுமே வந்து குளிர்ச்சியான உணவாக இருக்கட்டும், குளிர்ச்சியான தண்ணியில் குளிக்கிறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். குளிர் வந்துட்டு வாதத்தை அதிகப்படுத்தும். அதனால் வந்து குளிர்ச்சியான தண்ணியில் நிற்கிறதோ, ஏசியில் அதிகமாக நிற்கிறது, வெறுங்காலில் நிற்கிறது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும். எப்போவுமே குளிக்க குடிக்கிறதுக்கு வந்துட்டு சூடான தண்ணியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது.